என்ன இது? அவர் இங்க வர சொன்னேன், என்னமும் காணலையே. சரி, எதிர்பார்க்கலாம், வரட்டும்.
கூட மேல கூட வச்சு
கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே.
கூட கொஞ்சம் நானு வர கூட்டிக்கிட்டு போனாங்க. ஒத்தையில நீயும் போன அது நியாயமா? உன்னுடனே நானு வர ஒரு வாரமா? நீ வாயேன்னு சொன்னாலே வாரேண்டி ஒரு
நேரமா.
நீ வேணான்னு சொன்னாலே போவேண்டி சேதாரமா.
போட்டோகிராஃபர் கூட மேல கூட வச்சு.
உனக்கு ஒரு கிஃப்டே தந்தேன், உனக்கு கிஃப்டே தந்தேன்.
டேய், ஏன்டா வந்தீங்க நீ? உன்னை யார் வர சொன்ன முதல்ல?
இரு வரேன்.
ஏய் சி, ஐயோ, எங்கெல்லாம் கை விட வேண்டியப்பா.
முன்னாடி அம்மா எங்கே குடோலில் மாட்டிக்கின்னு ஆ தகு அம்மா அதாம்மா I love you.
ஏய் சிவாய் முடி,
நான் I love யூமா.
உன்னை யார் வர சொன்னீங்க?
யாரு?
பூவ இந்த பூ என்னடா இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு?
நான் ஆனால் கட்டிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சா கூட வாடி போடும், விதங்கி போடும். ஆனால் இது வாடவும் வாடாது, விதையும் வதங்காது.
அதுக்கு என்ன செய்யற?
நான் டெய்லி சொட்டு நீர் பாசனம் கொடுக்குறேன், அதனால தான் சொல்கிறேன்.
ஆஹா,
டேய், உன்னை யாரா இங்க வர சொந்து?
நான் நீ தானே கை காமிச்சிட்டு வந்த.
உன்னை இல்லடா, அவருடா, அவருடா.
ஆ இதா மா மா ஃபுல்லாக வச்சுட்டா.
என்னடா? ஏய் ஏய் சிவாய் முடி, அவர் இல்லடா.
ஐயோ என்னம்மா நீ தானே அவரு அவரு
டேய் மாமாடா.
ஏதா யாரு பூரா மாமாவா?
அதப்பா இவர் தான் வர சொன்னேன். ஆமா,
சாமி காலில் விழுந்து கும்பிட்றேங்க.
அடடா, என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு. வாழ்க வாழ்க வாழ்க.
ஆமாம் ஆமாம், ஒரு பத்து ரூபா தான், இருபது ரூபா இருக்குது, பரவாயில்ல. இந்தா
டேய், எதுக்குடா இருபது ரூபா?
ஒரு டீ சாப்பிட்டு வாங்க.
அப்படியா?
ஆ இரு இரு கேட்டுக்கணும்ப்பா.
சரி, நான் போய் டீ சாப்பிட்டு வரேன். ஆ
இந்த ரூம்பு வாடகைலாம் உந்தா எந்தா?
ரூம் வாடகை என்னடா?
ஆ இந்த ரூமில் ஏசிலாம் இருக்குமா?
ஏசியா?
பெட்டு அப்படியே பெத்து பெத்து பெத்துன்னு இருக்கணும். பெட்டு குளு குளு குளுன்னு இருக்கணும்.
ஆ, என்னடா ஏசி, என்னடா பெட்டி, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆமாங்க பாரு, போலீஸ் ரைடு வந்தா நீ தான் பார்த்துக்கணும், என்னை சூறக்கூடாது.
ஆ, போலீஸ் ரெய்டா?
ஆமாம்.
என்னடா என்னடா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையடா.
ஆ அந்த அம்மா மாமான்னாங்க, டாபர் மாமா தான்.
ஆ, ஏண்டா நானா கூட்டி கொடுக்குற டாபர் மாமா நானு?
போடு போடு.
துட்டு விடு.
என்ன
இனிமே என் மோட்டர் வேலை செய்யாது, பல்பு பீஸ் போச்சு.
மோட்டர் வேலை செய்ய? டேய், ஆபரேட்டர் நூறா காயில் கட்டுவான்.
ஒன்றுத்துக்கு லாய்க்கு போட மாட்டான். ஏங்க நடக்குது நீயே பார்த்துன்னு வா, நான் போகிறேன்.
ஐயா வணக்கம், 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 வணக்கம் ஐயா.
ஆ, என்ன? ஆ, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ, வணக்கம் வணக்கம் வணக்கம். இருக்குங்க, இருக்கட்டும் இருக்கட்டும்.
போடுறா போடுறா போடுறா.
ஏய் பூவே, போற வர அவசரத்துல காலால் மிதிக்கிறது அசிங்கப்படுத்துறது அழுக்காகிறதுலாம் இருக்கக்கூடாது.
வா ஆ
ஏன்னாக்கா புனிதத்தின் தன்மை இந்த மனமேட சொல்லுவாங்க.
ஓ
எங்கேயோ பிறந்த ஒரு ஆணையோ எங்கேயோ பிறந்த ஒரு பெண்ணையோ பெரியோர்கள் மூலமா நிச்சயம் செய்து திருமணம் என்ற ஒரு பந்தத்தில் ஈடுபட்டு கணவன் மனைவி என்ற உறவுக்குள் இரண்டு உடலையும் இரண்டு மனதையும் சேர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மனிதத்தினுடைய முதல் படி எதுனாக்கா இந்த மணமேடடா. இது இந்த மணமேடலாம் அவ்வளோ சாதாரண ஒரு விஷயம் கிடையாது.
ஆ ஆ
கல்யாணம்னா ஒரு சாதாரண விஷயமா? பத்து பொருத்தங்கள் பார்த்து ஒன்பது கிரகங்களிலிருந்து எட்டு திக்கில் உறவினை வரவழைத்து ஏழு அடி எடுத்து வைத்து வந்தவர்களுக்கு அறுசுவை உணவு படைத்து பஞ்ச பூதங்களை சாட்சியாக கொண்டு நான்கு வேதங்களை மந்திரமாக ஓதி மூன்று முடிச்சதிலே கழுத்தில் இட்டு இரண்டு மனதையும் ஒன்றாக சேர்ப்பது திருமணம்.
திருமணம்.
பிறப்பது எப்படி ஒரு முறையோ இறப்பது எப்படி ஒரு முறையோ அதே போல ஆணுக்கு பெண்ணுக்கு தக்க வயசுல தக்க பருவத்தில் நடக்கிற அற்புதமான கல்யாணத்துக்கு ஒரு முறை நடந்தாதான் அதுக்கு பெருமை, பல முறை நடந்தாக்கா அதுக்கு பேரே வேற.
ஆமாம்.